வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்னுடைய கஃப் டாட் வந்து எந்த மெஷர்மெண்ட்டில் வைக்கணும், ஹார்ம்கூல் சைடு டாட்டுக்கு வந்து என்ன மெஷர்மெண்ட் வந்து வைக்கணும். இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிப்பிள் பாயிண்ட்டுன்னு ஒரு அளவு சொல்லியிருந்தேன். அந்த அளவு வந்து எப்படி நம்ம கண்டுபிடிச்சி மெஷர் பண்ணணும், இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில மெஷர்மெண்ட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வீடியோ வந்து பார்த்துட்டோம், பேக் பார்ட் வீடியோவும் வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான அளவுகளை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து கரெக்டாக அந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து சின்ன சின்ன அறுக்காத்து போட்டிருப்பேன் சிசர் வச்சு. இப்போ ஹாம்குல் ரவுண்டில் முழு அளவையும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம சின்னதாக வரும் அந்த லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், சைடு தையலுக்கு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த லைன் வரைக்கும் மேலே இருந்து அந்த ரவுண்டினுடைய மொத்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த மொத்த அளவை மூணாக பிரிச்சுக்கோங்க. மூணாக பிரிச்சுட்டு கீழ்ப்பக்கம் இருந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே டாட்டுக்கான அளவை வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு நம்ம வந்து கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து டாட் பிடிக்கிறோன்னா அதில் வந்து ரெண்டு சைடையும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போது ஹாம்கூல் சைடுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போது இந்த லென்த் அளவில் நிப்பல் பாயிண்ட் அளவை நம்ம எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு போடணும். இப்போ சென்டர் பாயிண்ட் அளவு, அதாவது சென்டர் டாட்டுக்கான அளவு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது இந்த ஃபுல் அளவை எடுத்துக்கோங்க, அதையும் வந்து மூணாக பிரிச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் டாட் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த லென்த்து சென்டர் பாயிண்ட் நம்ம ஏற்கனவே வந்து அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே நம்ம ஃப்ரண்ட்டு கஃப் டாட் வந்து பிடிப்போம் பாருங்கள், அது வரைக்கும் கீழே லென்த்து ஃபுல் லென்த்தில் எவ்வளோ அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து மூணாக பிரிச்சுட்டு ஒரு பங்கை மேலே இருந்து மைனஸ் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கஃப் டாட்னுடைய மெஷர்மெண்ட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். இந்த நிப்பல் பாயிண்ட்டினுடைய அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். சென்டர் பாயிண்ட்டு, அது சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதும் வந்து உங்களுக்கு துல்லியமாக தெரியும். சரிங்களா? இப்போ இந்த அளவுகளெல்லாம் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க தெரிஞ்சாலே நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். சரிங்களா? எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வராத அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்க முடியும். சைடில் லூஸ் டைட்டுக்கான மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் வந்து கொஞ்சம் முன்ன பண்ண மாறும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு கரெக்ட் ஃபிட்டிங்கில் ஒரு அதாவது பூசுனாப்பில் இருக்கிற மாதிரி ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெடிமேட் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெடிமேட் அளவு மெஷர்மெண்ட் படி நம்ம வந்து கட்டிங் போட்டு காட்டியிருக்கோம். அதே ரொம்ப ஃபிட்டாக போடுறவங்களா இருந்தால் இன்னும் ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி ஒரு தையல் போட வேண்டியிருக்கும். இல்லை கொஞ்சம் லூஸ் டைப்பாக போடுவேன்னா இன்னும் கால் இன்ச் வெளியே தள்ளி நீங்கள் தையல் போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்ன்ற தவிர அளவுகள் வந்து மாறாது. சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு அளவும் வந்து நாம் மெஷர் பண்ணணும். இப்போ கீழ்ப்பக்க அளவு நாம் எப்படி மெஷர் பண்ணமோ, கீழே லென்த்து ஃபுல் லென்த்தில் மூணில் ஒரு பங்கு மைனஸ் பண்ண மாதிரி சைடு டாட்டுக்கும் வந்து அதே மாதிரி மைனஸ் பண்ணிக்கோங்க. மேல் பக்கம் ஹார்ம்ஃபுல் சைடு டாட்டுக்கும் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு அப்ராக்சிமேட்டாக அந்த மாதிரி ஒரு சின்ன லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இப்போ மூணு அளவும் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். ஹார்ம்ஃபுல் சைடு வந்து அந்த டாட் பிடிக்கிற இடத்துல மட்டும் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் தையல் தொழிலில் யாருமே வந்து சரியான தீர்வு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அப்படி யாராவது சொல்லியிருந்தால் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ சென்டர் பாயிண்ட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. அதாவது சென்டர் பாயிண்ட்டு நம்ம ஏற்கனவே நம்ம அளவு வச்சு பண்ணியிருக்கோம். அந்த சென்டர் பாயிண்டில் கீழ்ப்பக்க டாட்டும் இந்த ஹூக் பட்டி சைடு வர டாட்டும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி மடித்து பிடிச்சிங்கன்னா இந்த தேர்டு டாட், அதாவது ஹார்ம்கூல் சைட்லேருந்து வர டாட்னுடைய அந்த எட்ஜ் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணி வச்ச பாயிண்ட் அளவு வந்து நமக்கு வந்து தள்ளி வந்தது, மேல் பக்கம் தள்ளி வந்தது. இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கீழே ஒரு அரை இன்ச் வந்து கீழே தள்ளி வர மாதிரி இருக்குது. சென்டர் பாயிண்ட்டுக்கும் அந்த இந்த இடத்துல வர மார்க்குக்கும் வந்து இருக்கிற இடைவெளி கீழ்ப்பக்கம் நாம் வச்சுருக்கிற டாட் மெஷர்மெண்ட்டுக்கும் வரணும், சைடில் நம்ம ஹூக் பட்டி சைடு வைக்கிற டாட்டுடைய மெஷர்மெண்ட்டுக்கும் வரணும். சரிங்களா? அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் மேட்ச் பண்ணி இந்த மெஷர்மெண்ட் வந்து கொடுத்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். கப் ஷேப் சரியாக வரல, சைடில் இழுத்து பிடிக்குது, இந்த மாதிரி வந்த அனைத்து கம்ப்ளைண்ட்டுக்கும் இதுதான் தீர்வு. சரிங்களா? இதை வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே வந்து நீங்கள் சொல்ல மாட்டீங்க. சரிங்களா? ஓகே. இப்போ அடுத்ததாக வந்து கீழே பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை வந்து எப்படி நாம் வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அளவு, மூணு இன்ச் அளவு இப்படி வந்து சொல்லிட்டு போயிடலாம். அது வந்து சரியான மெத்தட் கிடையாது. இப்போ பேக் பார்ட்டியும் ஃப்ரண்ட் பார்ட்டியும் வந்து ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு இப்போ தையலுக்கு சேர்த்து நம்ம ஏற்கனவே வந்து ஃப்ரண்ட் சைடு ஹைட் மெஷர் பண்ணும்போதே வந்து இந்த இடைவெளியில் வந்து தையலுக்கான அளவுகளை வந்து நம்ம கரெக்டாக விட்டு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த நேரில் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வைக்கிறீங்கன்னா சென்டர் பாயிண்டில் ஒரு அளவு வைங்க. இப்போ இந்த இடத்துல பட்டியினுடைய லென்த்து, அது பட்டியினுடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பா பார்த்து நம்ம மெஷர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து டாட்டுக்கு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். அந்த பட்டியினுடைய ஃபுல் லென்த்தினுடைய அளவில் கரெக்டாக அந்த ஹைட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணி இப்போ நான் எழுதி வச்சுருக்கேன். இந்த அளவில் தான் நம்ம பட்டியை வந்து வெட்ட போகிறோம். அது கீழே வரக்கூடிய கிராஸ் பட்டி. சரிங்களா?
இப்போது இந்த ஃபுல் லென்த்தை எடுத்துக்கோங்க. ஃபுல் லென்த்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் வருது. அதில் வந்து ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு பதினொன்னே காலில் ரெண்டு இன்ச்சு போனால் நமக்கு ஒன்பதே கால் இன்ச்சு, ஒன்பதே கால் இன்ச் மெஷர்மெண்ட் வந்து இந்த அகலத்தில் வந்து நமக்கு வந்தால் போதும். ஓகேங்களா? நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, எனக்கு கரெக்டான பர்ஃபெக்ஷன் வராதுன்னா ஒரு ஆஃப் இன்ச் கூட சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்பதே கால் இன்ச் இருக்குன்னா ஒன்பதே முக்கால் இன்ச் அளவுக்கு வர மாதிரி வச்சு வெட்டிக்கோங்க. சரிங்களா? அது கிராஸ் பெல்ட் கொடுத்துருப்போம். அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து கஃப்பில் வந்து கிராஸ் பெல்ட் கொடுத்துருப்போம். அந்த கிராஸில் இழுத்து பிடிச்சி அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பத்தாது. நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வெட்டும்போது கரெக்டாக நமக்கு பத்தாது. அதனால தான் வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஓகே. இப்போ இதை வந்து ரெண்டு பீஸ் இருக்குது, ரெண்டு சைடுக்கும் வந்து ஒன்றா நான் வெட்டிக்கிறேன். இதை வந்து கீழே ரெண்டாக பிரிச்சுக்கிறதுக்காக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ரெண்டாக மெஷர் பண்ணிட்டு, அதாவது ரெண்டும் வந்து ஒன்றா போட்டு மெஷர் பண்ணிவிட்டு வெட்டிக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா உள்ளே நாம் பீஸ் வச்சு மடிப்போம். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம எடுத்து பீஸ் வச்சு மடிச்சுட்டு மேலே நாம் இதை வந்து கரெக்டான கட்டிங் கொடுத்துருக்கிறதுனால அந்த அளவில் வந்து மீதி இருக்கிற கிளாத்தை வெட்டிட்டு நீங்கள் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் இன்ச் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சை வந்து இந்த தையல் இருந்து நீங்கள் மேலே வந்து வச்சுக்கோங்க. கீழே வந்து நாம் தையலுக்கு மார்க் பண்ணி விட்டுருக்கோம் இந்த அளவுலேருந்து. சரிங்களா? நாம் வந்து மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து சேர்த்து நாம் மெஷர் பண்ணியிருக்கோம். அது கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து நாம் சேர்த்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல கீழே தையல் போட்டு திருப்புறத்துக்கு வந்து கீழே நாம் லைன் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம எடுத்துருக்கிற அளவை வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, சென்டர் பாயிண்டில் வந்து ஒன்றரை இன்ச்சு, அடுத்து அது பட்டியினுடைய சைடு பக்கம். ஓகேங்களா? சைடு தையல் போடுறோம் இல்லைங்களா, அந்த சைடில் வந்து ரெண்டே கால் இன்ச்சு. ஓகே. இப்போ இந்த அளவை பார்த்துக்கோங்க. இப்போது முழு அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதே கால் இன்ச்சு. ஓகேங்களா? அதில் வந்து இந்த ரெண்டு இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம பட்டியை எப்படி மெஷர் பண்ணமோ அதே மாதிரி இப்போ அந்த நேரில் வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு அது ஃப்ரண்ட் அளவு என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த நேரில் வந்து இந்த அளவு வச்சிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் லாஸ்ட் எட்ஜில் வந்து இந்த அளவு வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டாக நம்ம சைடு தையல் கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து அந்த அளவு வந்து கொஞ்சம் கூட வரும். அதனால தான் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து பேக் ஹைட்டை விட அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் மட்டும் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க.
அது வந்து இதுதான் காரணம். அப்போ அந்த பட்டியை வெட்டும்போது நம்ம சைடு தையல் நம்ம எந்த அளவுக்கு விடுவோமோ அந்த அளவை மட்டும் வந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். பட் அதாவது கிராஸ் பட்டி, அதாவது ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறோம் பாருங்கள், அந்த டாட்னுடைய மெஷர்மெண்ட் ரெண்டு இன்ச்சை நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு தான் ஃபுல்லாக நாம் ஃப்ரண்ட் பார்ட் வெட்டி இருக்கிறதுல அந்த ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அளவு வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த கிராஸ் பட்டி வந்து கரெக்டாக வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஃபுல் அளவை அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த அளவில் நீங்கள் சைடில் தூக்கி இந்த ஃப்ரண்ட்டு கிராஸ் பட்டியினுடைய ஹைட்டை கொடுத்தீங்க அப்படின்னா தப்பாக தான் வரும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ கீழே வந்து தையல் போடுறதுக்கு அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் அல்லது மூணு பீஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்து பட்டியை வந்து திருப்புவோம். அதுக்கான பீஸ் வந்து தனியாக நீங்கள் எடுத்து அட்டாச் பண்ணி திருப்பிட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட்டு தைக்கும்போது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.